வணக்கம் யூடியூப் வாசகர்களே. பச்சை பட்டாணி அப்படிங்கிற உணவை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். பச்சை பட்டாணிங்கிறது ஒரு அற்புதமான உணவு. இது வந்து டாக்டர் விடங்கிறதுல வந்து படித்தேன். படித்ததில் பிடிச்சது. இது வந்து என்ன பண்ணுன்னா, வயிறு தொடர்பான புற்றுநோய் வராமல் தடுக்கும், மறதி நோய் வராமல் காக்கும், சுவாச பிரச்சனைகளை சரி செய்யும், இதயத்தை பாதுகாக்கும், சரும சுருக்கங்கள் வராமல் தடுக்கும், எனர்ஜி கொடுக்கும் சிறப்பான உணவாக இது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரத்தத்தில் சர்க்கரை அளவை சமன் செய்யும், வைட்டமின் பி கே, அதாவது வைட்டமின் கேவும் பிவும் இதில் வந்து நிறைய இருக்குதாமா. புரதம், நார்ச்சத்து, கால்சியம், நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்தது. புரதமும் நா புரதம் இருக்குது இதில், நார்ச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. இந்த மூணு வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்குது. புரதம் வந்து என்ன பண்ணும்னா, நம்மளுக்கு வந்து உடம்பை வந்து பூஸ்டப் பண்ணி, அதாவது உடம்பை வந்து ப கொஞ்சம் பொது பொது பொதுன்னு ஆக்கி விடும். நார்ச்சத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உள்ளே இருக்கிற சதை, நரம்பு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உபயோகமாக இருந்து ரொம்ப ரொம்ப பலத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கு பலத்தை கொடுக்கும். ஸோ இப்படி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதாக வந்து இந்த பட்டாணி வந்து இருக்குது. சரும சுருக்கங்கள் வந்து பட்டாணி சாப்பிட்றதுனால வயதான சு வயதானவர்களுக்கு எப்படி சுருக்கம் சுருக்கமாக இருக்குமோ அது மாதிரி ஏற்படக்கூடிய சரும சுருக்கங்களை வந்து தடுக்கும். சரிங்களா? இதயத்தை பாதுகாக்க முடியும்னா இதயத்தில் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து வராமல் வந்து அது வந்து ஏதாவது ஹார்ட் அட்டாக்கு, ஏதாவது வந்து பிளட் சர்க்குலேஷன் சரியாக போகாமல் பிளாக் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி சாப்பிட்றது மூலமாக இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு முன் காரணியாக இருக்கும். ரொம்ப பாதிப்பாயிருச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? சுவாச பிரச்சனை, மூச்சு விடுறதுக்கு பிரச்சனையை வந்து சரி பண்ணும். இது எல்லாமே பச்சை பட்டாணியில் இருக்குது. அதனால் எல்லாரும் பச்சை பட்டாணி எடுத்து உணவில் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக வாழுங்கள். நான் படித்ததில் பிடித்தது. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.